சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். எல்லார் வாழ்க்கையிலும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று முருகரை வேண்டுவோம். முருகருக்கான போற்றிகளை தேடி தேடி சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நம்ம படக்கூடிய துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் அனைத்தும் தீர்றதுக்கு பெரிய ஒரு அருமருந்து முருகருடைய மந்திரங்கள். வேல்மாறல் மந்திரங்களை முடிஞ்சளவுக்கு சொல்லுங்க. வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. இன்னைக்கான வேல்மாறல் பாடல்: திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரணர் களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடி யவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களைய எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி போற்றி. முருகருக்கான மந்திரங்களை 1000 மந்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு சின்ன சின்ன மந்திரங்களையும் நம்மளோட சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோங்க. கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மணி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மணி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. இந்த ஒளி பொருந்திய கார்த்திகை திருநாளில் எல்லாரும் சகல ஐஸ்வர்யமும் பெற்று வாழ வேண்டும் என்று முருகரை பிரார்த்திப்போம். மிக்க நன்றி.